நம்ம மாடி தோட்டத்தில் இன்றைக்கி அவரை செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த அவரை கொடி வந்து அவ்வளோ பூ பூத்து குலுங்குது, பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த அவரை கொடி விதை விதைச்சி நான் 3 மாதம் ஆகுது. 3 மாதத்தில் என்னடா ஒரு பூ கூட பூக்கவே இல்லையே அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ பார்த்தா அவ்வளோ பூ பூக்குது, பூக்களும் நிறைய கொட்டவும் செய்யுது. இதில் நான் ஒரு 2-3 நாள் ஊருக்கு போயிட்டேன். ஊருக்கு போயிட்டதுனால சரி மழை தண்ணியோட அந்த ஈரப்பதம் இருக்குதுல்லன்னு சொல்லி விட்டுட்டேன். அதனால் தண்ணியும் ஸ்ப்ரே பண்ணலை. நடுவில் ஒரு நாள் லேசாக மழை தூரவும் செஞ்சது. ஆனால் இலைகள்லாம் நிறைய பழுத்து தொங்குச்சு. இந்த இலைகள்லாம் கட் பண்ணாமல் வேற விட்டுட்டேன். இப்போதைக்கு எந்த பூச்சி தாக்குதலும் இல்லை. ஆனால் பூக்கள் வந்து நிறைய பூத்து குலுங்குது. இன்னும் பிஞ்சுகள் பிடிக்கலை. பிஞ்சுகள் பிடிச்ச உடனே நான் உங்களுக்கு திரும்ப வீடியோ போடுறேன். இந்த அவரை கொடி வந்து ஒரு பெரிய நீளமான க்ரோ பேக்கில் தான் இதை நான் வச்சுருக்கேன். ஒரு 5 செடி போல் இதில் வளருது. இப்போது இதில் மண்ணை கிளறி விட்டு நான் ஏற்கனவே மீன்அமிலம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அந்த மீன்அமிலம் ரெடி பண்ணதை வடிகட்டி எடுத்து வச்சுட்டு அதனோட வேஸ்ட்டை வந்து நான் இந்த மண்ணுக்குள்ளே ஒரு சின்ன பள்ளம் தோண்டி அதில் போட்டு புதைச்சிட்டேன். புதைச்சி மேலே மண் போட்டு மூடியாச்சு. மீன் அமிலத்தோட வேஸ்ட்டு வடிகட்டி எடுத்தது போக மீதி இருக்கிறதும் ஒரு 4-5 தொட்டிக்கு இதே போல் பள்ளம் தோண்டி போட்டுட்டேன். போட்டுட்டு கொஞ்சம் பக்கெட்டில் மீன் அமிலத்தில் கலந்து எல்லா செடிகளுக்கும் நான் தண்ணி இது வந்து வேர் பகுதிக்கு ஊற்றி விட்ருக்கேன். வேர் பகுதிக்கு ஊற்றுனதும் இல்லாமல் நாம் இலைகள் மேலேயும் தெளித்து விட்டோம்னா பூக்களும் உதிராமல் இருக்கும், காய்களும் நல்லா பிடிக்கும்னு நினச்சி நான் தெளித்து விட்டுருக்கேன். அதுக்கு 2 நாளைக்கு முன்னால் தேமூர் கரைசல், அதாவது மோரை நல்லா புளிக்க வச்சுருந்தது, அதை அந்த தேமூர் கரைசல் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதுவும் கொஞ்சம் ஒரு 2 நாளைக்கு முன்னால் தான் ஊற்றி விட்டேன். இந்த நீளமான க்ரோ பேக்கில் தான் நான் 5 கொடி அவரை செடி படர்ந்து மேலே இப்போ பூத்து குலுங்குது. இதுதான் நம்ம பந்தல். இதில் பாருங்கள், நிறைய இலை வந்து பழுத்து தொங்குது. இந்த இலையெல்லாம் நான் கட் பண்ணணும். இதனோட காரணம் நான் ஒரு நடுவில் ஒரு 2 நாள் தண்ணி ஊற்ற முடியாமல் போயிடுச்சு. அதனால தான் இலைகள்லாம் நிறையா ஒரு மாதிரி பழுத்து வாட ஆரம்பிச்சது. இப்போ இந்த பூக்கள் எல்லாம் நமக்கு பிஞ்சு பிடிக்குதான்னு போக போக தான் தெரியும். 3 மாதம் ஆகுது, இன்னும் பூவே இல்லையே அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு இருந்தேன். இப்போ பார்த்தா அவ்வளோ பூக்கள் பூத்து நிறைய கீழே விழவும் செய்யுது. இனிமேல் கீழே விழாமல் இருக்கிறதுக்கு நாம் தேமூல் கரைசலும் இந்த வாழைப்பழ கரைசலும் அதுவும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் வடிகட்டணும் இனிமேல் தான். இது வந்து இன்றைக்கி நான் ஊற்றுனது வந்து மீன் அமிலம். மீன் அமிலத்தை தண்ணியில் கலந்து எல்லா தொட்டிகளுக்கும் நான் ஊற்றி விட்டுருக்கேன். இதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் நிறைய மண் போட்டு ஒரு 4 கைப்பிடி அளவு தொழு உரம் கலந்து மண்ணில் கலந்து இன்னும் க்ரோ பேக்கில் ஒரு 3/4 பேக் அளவுக்கு மண்ணை நிரப்பிட்டு இதில் கீரை விதை இல்லைன்னா கொத்தமல்லி விதை தூவலான்னு இருக்கேன். இதுதான் நம்ம மாடி தோட்டத்தோட கொடி அவரை பந்தல். இந்த பந்தல் மேலேயும் இந்த இலைகளுக்கு எல்லாமே நாம் மீன் அமிலத்தை தெளித்து விடுவோன்ட்டு மீன் அமிலத்தை தெளித்து விட்டுருக்கேன், பூச்சிகள் வராமல் இருக்கிறதுக்கு. கொத்து கொத்தாக காய்கள் வந்ததுக்கப்புறமா நான் அடுத்த வீடியோ போடுறேன்.